என்ன பண்ணாலும் உனக்கு கிடைக்காது.
ரெடியாம்மா, சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.
என்ன மீன் இது?
ஜிலேபி மீன். மீன் எங்க இருக்கு? ஜிலேபி எங்க இருக்குது? பேக்கரியில் இருக்குது.
ஐயோ சாமி, என்னை ஏமா கொல்ற?
ஜிலேபி மீன்,
ஜிலேபி மீன்,
ஜிலேபி மீன், rice, சாம்பார்,
ஒயிட் rice,
பொன்னி அரிசி சாதம், பருப்பு சாம்பார், துவரம் பருப்பு
ரசம்,
ரசம்,
சாம்பார்,
தண்ணி.
சோம்பு தண்ணி. இது நான் ரேவதி.
தொட்டுக்கு ஆனியன், அப்புறம் எலுமிச்சை பழம்.
சாப்பிடலாமா?
ஆ ஓகே, சேலஞ்சுக்குள்ள போலாமா? Three one start.
two
சாம்பாரை ஊற்றுவோம் ஒரு கண்டி.
அடிப்படாம ஊத்திக்கிங்க.
சாம்பார்ல அப்பவே உப்பு இல்லைன்னு சொன்னாங்க, போட்டுருந்துருக்கலாமே. ம் சாம்பார் சூப்பராக இருக்கு. நாம் ஃபஸ்ட்டு மீனில் வேட்டையாடுவோம். எங்கள் ஊர் ஆற்று ஜிலேபி மீன்
மீன் கூட சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கலாம்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஜிலேபி மீன் செம்ம டேஸ்ட். கூட ஆனியன் எடுத்துக்கலாம். இந்த ஜிலேபி மீனில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா முள் அதிகமாக இருக்கும். அதை எடுத்து எடுத்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக சாப்பிடணும்.
ஆமாம், ஆல்ரெடி என்னோட முள்ளு போயிடுச்சு.
நாங்களும் ஒவ்வொரு டைம் மீன் சாப்பிடும்போது நம்ம நடிகர் திலகம் சிவாஜி சார் சாப்பிட்ற மாதிரி ஒரு மீனை எடுத்து உள்ளே விட்டு அப்படியே அந்த முள்ளை மட்டும் உறிஞ்சி எடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இப்படி உள்ள விட்டா வீக்கி சேர்த்துரும், குத்தியே சேர்த்துரும்.
இந்த மீனை உள்ள விட்டா
அது ஒவ்வொரு டைம் மீன் சாப்பிடும் போதும் அந்த முதல் மரியாதை சிவாஜி ஞாபகம் வந்துடும்.
விக்கிடுச்சுன்னா அதுக்கப்புறமே முதல் மரியாதை படம் கூட பார்க்க முடியாது.
அது வேற விஷயம், அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்ப இதுதான் தானே பார்க்கறதுக்கு.
நானும் ரொம்ப நாளாக மீன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆனால் இன்னமும் அந்த மீனில் வந்து தலையை சாப்பிட மாட்டேன். சாம்பாரில் உப்பு பத்தில் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பை கொண்டு போய் இலைக்கு பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு பக்கத்தில் தானே உப்பு வைக்கணும். ஒரு மீன் காலி ஆயிடுச்சு. ரெண்டாவது மீன். மீன் வந்து அந்த மொறு மொறுன்னு பொரிச்சு சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு ரொம்ப மொறு மொறு மொறுன்னு அப்படியே செம்மையாக இருக்கும்.
இந்த மீனில் முள் எடுத்து சாப்பிட்றதுனால அதிகம் பேச முடியல. முள் எடுக்கிறதுல கவனம் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக ஒரு கை பத்தாது. முள்ளு கிள்ளு உள்ளே போயிடுச்சுன்னா ஒரு ரெண்டு வாய் சோறை உருட்டி உள்ளே வச்சு தள்ளுனா போயிடும் முள்ளோட.
ஏதாவது மிச்சம் மீதி இருக்குமான்னு வேற பார்க்குறாங்க.
மிச்சம் மீதெல்லாம் இருக்காது.
அவ்வளோ டேஸ்ட்டு. இது ஜீவிதாவுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஜீவிதா செம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
மேக்கப் இல்லையா?
நான் சொல்லுவேன்
மேக்கப் இல்லையா? ஐயோ, இது சரோஜா தேவி அம்மா மாதிரி என்ன எனி டைம் மேக்கப்லேயே தான் இருக்கும் போல.
மேக்கப் போட ஜீவிதா கண்டுபிடிக்க முடியும். நான் கண்டுபிடிக்க முடியாது.
மேக்கப் இல்லாமல் பார்த்தா கண்
ஜீவிதா வந்துட்டா மீன் கிடைக்குமான்னு என்ன பண்ணாலும் உனக்கு கிடைக்காது.
கொஞ்சமா ஒரு பீஸ் வச்சிருங்க.
முள்ளு வேணா மீன் இருக்குது எடுத்துக்க.
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றீங்களோ அவங்க வந்து அடுத்து இங்க ஒரு பீஸ் வச்சிருங்க.
இங்க பேர் வச்சிருக்கேன் உனக்கு.
ஃபர்ஸ்ட் சாப்பிட்டா எப்படி மீன் வைப்பாங்க பைக்கு?
நீங்க சாப்பிட்றத பார்த்தாவே ஊங்குற மாதிரி இருக்கு. எனக்கு வேண்டவே வேண்டாம் சாமி. நீங்க
ஊலா
அப்படிதான் சொல்லுவா. ஏதாவது மிச்சம் வச்சுட்டோம் ஓடி வந்துடுவா.
இல்லை, அந்த அந்த மீனையே பார்த்துட்டு உட்காந்துட்டீங்க.
ஐயோ என்னதான் என்னதான் என்னதான்
பொய் எல்லாமே பொய் பொய் எல்லாமே பொய்.
அங்க உக்காந்துட்டு இந்த மீனை ஆன்னு பார்த்துருக்குறான். வாயில எச்சா ஒழுகுத.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை.
நம்பாதீங்க கைஸ். ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிப்பாங்கன்னு நானும் ஆவலா பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் கரெக்டா மூணு மூணு மீன் வச்சிருக்காங்க.
இந்தா இங்க பாரு, பூரா மாதிரியே இருக்குது.
இங்கேயும் மூணு மீன், இங்கேயும் மூணு மீன் இருக்கு.
ஊனாதடி.
பெருசா இந்த அக்கா சைடு தான் ஒரு மீன் சின்னதா இருக்கு. பார்க்கலாம் யாரு ஜெயிக்கலாம்.
என்ன பேசுறது தெரியலன்னு நினைக்கிறா.
போயிடு.
போயிட்டு கண்டகாத தலையெல்லாம் வைக்கக்கூடாது, தலையை சேர்த்து தான் சாப்பிடணும்.
மீன் சாப்பிட சொல்றதுக்கு வந்தா ஆ பலகாலமாக நான் தலை திங்க மாட்டேன்.
தலையெல்லாம் வச்சுட்டா போங்க தானே ஜீவிதா.
ஆமா போங்க சீக்கிரம், நீ எடுக்கா. போட்டி விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கிறது.
முள்ளு வாயில குத்தனா தெரியும்.
மீன் சாப்பிடும் போட்டி என்பதால் மெதுவாக தான் சாப்பிட முடியும்.
முள்ளையே அப்படியே சூப்பு மாதிரி உறிஞ்சு சாப்பிட்றாங்க பாரு. அந்த டெக்னாலஜிலாம் எங்க தான் வரும்?
சூப்பு மாதிரி உறிஞ்சி சாப்பிட்றேன்.
நம்ம ஜீவிதா அப்படிதான் சாப்பிடுவோம். நீங்க பார்த்தலையா? கண்டிப்பா அதுக்கோசரம் மீன் வீடியோ எடுத்தது அவங்கள போனேன்.
ஜீவிதா இன்னும் மீன் சாப்பிடல.
அப்படியே அவங்க இப்படி உறிஞ்சுவாங்க பாருங்க. லாரன்ஸு காஞ்சனா படத்துல இப்படி உளி உரியும் போது வெறும் எலும்பு மட்டும் வருமே, அந்த மாதிரி மீன் இப்படி பண்ணாங்கன்னா எல்லாம் வெறும் எலும்பு மட்டும்தான் வரும், இந்த முள் மட்டும்தான் வரும்.
எலும்பு மட்டும். ம்
அந்த மாதிரி சாப்பிடுவாங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு லைஃப்லேயே சாம்பார் சாப்பாடு சாப்பிட்டு வாந்தி எடுத்த ஒரே ஆள் நம்ம ஜீவிதா தான்.
அதுக்கு ஏதாவது அவார்டு தரீங்களான்னா கண் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
எங்க ரகசியத்தை நாங்களே இப்படிதான் சொல்லி நாசம் பண்ணிக்கணும்.
பெருமைமா.
வெற்றிகரமாக ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன்.
கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிடலாம். எரியுது வாயிலாம்.
ம்
தலையில வச்சா போங்கு தான். சீக்கிரம் அது ரெண்டும் சாப்பிடுக்கா. அந்த மூணு
நான் வந்து தலை சாப்பிட மாட்டேனா
ரெண்டு சாப்பிட்டு வின் பண்ணீங்கன்னா அந்த மூணு இருக்கும்ல, நாங்கள் சாப்பிடுவோம்ல.
எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க.
பிரியாக்கா அதில் கை வைக்கிறதுக்கு நீ அதை ரெண்டையும் காலி பண்ணுவோம்.
உங்களா நான் சாப்பிட்ருனேன்னு அந்த அக்கா சீக்கிரம் சாப்பிட சொல்கிறா.
அப்பதான் மூணு பீஸ் மீன் இருக்கும், அதுல ஒன்று எடுத்து சாப்பிடலாம்.
அதுக்காக
மூணுமே நம்மளுக்கு தான். நீங்கள் ரெண்டு சாப்பிட்றதுக்குள்ள பிரியாக்கா ஒன்று தான் சாப்பிடுவாங்க, மீதி ரெண்டு இருக்கும்.
நடக்காது மாவுளே, நடக்காது.
எனக்கு ஒன்றும் கம்பெனி வேறு அதுக்குன்னே வேணும்னே பிரியாக்கா வேகமாக எடுத்து வைக்குது. சாப்பிடுங்க. லெமன் புளிஞ்சு விட்டு சாப்பிட்டா அது என்னக்கா டெஸ்ட்டு? கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பா
புளிப்பும் துவர்ப்புமா?
புளிப்பும் காரமும். இதுல துவர்ப்பு எங்க இருக்குது?
மீன் என்ன டேஸ்ட்டு?
சொல்லிடுவேன்.
Super super. இன்னும் ஒரு மீன் தான் இருக்கு.
மக்களே ஜீவிதா கேட்குறாங்க மீன் உள்ள இருக்கிற சதை வந்து என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதுக்கு நீங்கள் வந்து கமெண்ட்ல மறக்காமல் தெரியப்படுத்திக்கோங்க. ஜிலேபி மீன் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஏன்னா சூடாக இருந்தால் இன்னும் செம்மையாக இருக்கும். மழை மோடத்துக்கு இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மழை கிளைமேட் தான் நினைக்கிறேன். ஆ அடிக்கடி சூடாக செஞ்சு சாப்பிடணும்.
என்ன சாப்பிடணும்?
ம் முள்ளு மாட்டி போகுது.
இந்த ஜீவிதா இந்த ஜீவிதா வச்சுட்டு என்னால் வீடியோ பண்ண முடியல. பச்சையா இருக்க மீன் என்ன டேஸ்ட்னு கேட்குறா. பச்சை மீன் யாராவது சாப்பிடுவாங்களா? உள்ள இருக்கிறத டேஸ்ட் பண்ணா எப்படி இருக்குன்னு கேட்குறா. அது என்ன டேஸ்ட் வரும்?
ம்
நம்ம என்ன மசாலா கலக்கிறோமோ அதில் தானே டேஸ்ட் வருது. ஸோ முடியல.
இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்வியெல்லாம் எங்கள் ஜீவிதாவில் மட்டும்தான் கேட்க முடியும், வேற யாரும் கேட்க மாட்டாங்க. ஜீவிதாவுக்கு வேற சைடில் எச்சு விட மாட்டேங்குது.
போய் கம்முன்னு படல போகிட்டு.
வீடியோ வேற வின் பண்ணுன்னு நான் நினைக்கல. எப்படா யாராவது வின் பண்ணுவாங்க, ஒருத்தர் வைப்பாங்க, அதை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறா.
எப்ப இந்த படத்துல முத்துக்கு முத்தாவே இருக்கும். அப்பா இது நீ செத்து செத்துட்டீங்கன்னா இந்த செருப்பு எனக்கு தானே, அந்த மாதிரி நீ வின் பண்ணா மீதி இருக்கிற மீனெல்லாம் எனக்கு தானே.
அதுக்காக ரேவதி அக்காவா வின் பண்ணுங்கக்கா வின் பண்ணுங்கக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறா முன்னையிலேருந்து.
அதே முத்துக்கு முத்துக்கால நல்லா கறி வடச்சட்டியில போட்டு நான் ஆட்டுக்கறி எலும்பெல்லாம் போட்டு எப்படி கொடுப்பாங்க? நீங்க அப்படி ஒரு நாள் ஊட்டி விட்டுருக்கீங்க.
ஊட்டி விடுறதா எனக்கு
குழந்த
அந்த
ஊட்டி
குழந்த ஊட்டி விடணுவான்.
தங்கச்சி தங்கச்சி இன்னொரு குழந்தை தான்.
டப்பால பால் கொடுக்க.
மொத குழந்தையே தங்கச்சி தான், அதுக்கப்புறம் தான் நம்ம குழந்தை. உங்களுக்குலாம் தங்கச்சி தானேக்கா?
அஞ்சாவது மீன் மீன் அடிக்கடி வச்சுக்கிறேன்.
வெல்டன் வெல்டன் வெல்டன்க்கா. Super super super.
நல்லா நாக்குக்கு ருசியாக காரமாக இருக்குது மீன்.
இப்போதான் ஜீவிதா ரெண்டை தூக்கிட்டு வருது.
உதட்டெல்லாம் எரியுது.
அப்பா கம்பெனிக்கு அந்த மீன் இருக்குது ஃப்ரெண்ட்.
ஜீவிதா வந்து நல்லா சிரிக்கிறா. ஆ அப்பா நமக்கு இருக்க மாட்டேதே.
பல்லெல்லாம் தெரியுது, முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது. ஜீவிதாக்கு ரோசம் வந்துருன்னு ரேவதி அக்கா உப்பே போடலையாடுது.
ம் உப்பு பத்தலை.
வலிச்சு வலிச்சிட்டு இருக்குது அந்த அக்கா.
எப்பவாக்கா?
அது வந்து என்னன்னா சாப்பாட்டில் உப்பு இருந்தால் தான் ருசி தெரியும்.
எப்படி பார்த்தீங்களா வைக்கவாக்கா அப்படின்னு கேட்குறான். வீடியோவுக்கு முடிக்கிறப்ப ஜீவிதாக்கு ப்ரோ நல்லா என்ன இருக்கக்கூடாது.
மக்களுக்கு சாப்பாடு பற்றி மீன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, என்னை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
நீ எப்படிதான் அப்படி பண்ணுற?
மீன் என்ன டேஸ்ட்டுன்னு கேட்டேன்.
இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே வாங்கட்டேன்னு நினச்சிருப்பாங்க அவங்க.
மீனோட லெமன் புழிஞ்சு சாப்பிட்டா அது என்ன டேஸ்ட்? லெமன் புளி
பருப்பு சாம்பாரோட ரசம் ஊற்றி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும்.
ஆனால் நீ தான் சாப்பிட்லையே, வெறும் ரசம் மட்டும் ஊற்றிட்டு பிடிக்குமா?
உனக்கு பிடிக்குமா? எனக்கு
பருப்பும் தானே ஊற்றிக்கிறேன்,
அங்கே அட ஆமாம்,
பார்க்கறதே இல்லை.
சூப்பர் கத்திட்டு.
வெள்ளைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படிங்கிற மாதிரி
சத்தியமாக உப்பே பத்தலை.
அக்கா நான் எதுக்கு கிளாப் பண்றேன் சொல்லுங்க.
சீக்கிரம் ரேவதி அக்கா சாப்பிடணுன்னு.
இல்லை, ரெண்டு மீன் இருக்குன்னு.
மீன் கிடைக்கிட்டேன்னு
சீ, இவெல்லாம் எப்படின்னு பாருங்க.
உப்பு வைக்கட்டுமா?
வேண்டாம் ஐயா,
சோறு தின்னு முடிச்சிட்டோம். உப்பை வச்சு என்ன திங்கிறது?
பேலன்ஸ் இருந்துச்சா
மீன் முடிஞ்சு போச்சு.
என்னோட தான் எடுத்துக்கங்களேன்.
நான் அந்த கோட்டை தானே வந்தா நான் வரமாட்டேன்,
திருச்சி போட்டு தாண்டவே மாட்டாங்க மேடம். ஆ முழுசாக முடிச்சிட்டேன்.
கொன்றுவேன்.
எனக்கு சளியே வருது வெளியே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மீன் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. சாப்பாடோட பருப்பு சாப்பாடு ரசத்தோட சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. I am winner.
நானும் சாப்பிடணும்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் அதை காட்டி ரேவதி அக்கா சாப்பிட்டுட்டாங்க. நானும் என்னென்னமோ லெமன்லாம் புழிஞ்சு ஆனியன்லாம் வச்சு சாப்பிட்டேங்க, எல்லாம் குத்திருச்சு உள்ளார, வலிக்குது.
ஆ மண் மண்டை ஓடு நான் தான் சாப்பிட மாட்டேன். நீ நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு கடிச்சு சாப்பிட்டாங்க.
அதனால தான் அது சாப்பிட்டனால தான் குத்திருச்சு. அவங்க சாப்பிட மாட்டாங்க. இன்னைக்கு மீன் ப்ளஸ் ஒயிட் rice சாம்பார் எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. இன்னும் நாங்கள் என்ன ஃபுட்டு சேலஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.
பாய். யாரோ அந்த பொட்டேட்டோவை என்னமோ இது கேட்டிருந்தாங்க.